வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அதில் முதலாவதாக சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா லயன்ஸ் ஆர் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அந்த கொடி கொடுத்தல எங்கே வச்சுங்க?
அந்த வண்டி மேலே இருக்கு பாருங்க, ஸ்கூட்டி மேலே.
துணை மேயர் திரு சுப தமிழழகன் அவர்கள் துவக்கி வைப்பார்கள். துவக்கி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை கும்பகோணம் இணைந்து நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு நேற்றைக்கு என்னை வந்து அழைத்து நீங்கள் இந்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைக்க வேண்டும் என்று அழைத்தார்கள். உள்ளபடியே எனக்கு ஒரு மகிழ்ச்சி, பெருமை, பூரிப்பு. இன்றைக்கு நாடு போய்க் கொண்டிருக்கிற நிலைமையை இப்படிப்பட்ட சிலர்கள் முன்னெடுத்து இப்படித்தான் நாம் வாழ வேண்டும், நாம் வாழுகிற காலத்தில் என்ன மாற்றங்கள் நம் உடலிலே ஏற்படுகிறது என்பதெல்லாம் விழிப்புணர்வாக எடுத்து வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை ஒருங்கிணை என்பதை நீங்கள் உணர்த்துகிறீர்களே, இது ஒரு நேரத்திலே விருட்சமாகும். அந்த நேரம் நம் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் அடித்தளம் அமைத்துக் கொடுத்ததாக அமையும் என்கிற அந்த உணர்வோடு உங்களை பாராட்டி வாழ்த்தி இந்த பேரணியை நான் துவக்கி வைக்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் சோழமண்டல உழவர் உற்பத்தி உழவர்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் பாரம்பரிய நெல்லின் மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு மாணவர்கள்.
நல்லா இருக்கா? ஹைலைட்டு போட்டு வச்சிருக்கேன்.
பிரவீன் சார் யாருங்க? பிரவீன் சார்.
இல்லை, கட் பண்ண. Okay, thank you.
மேலும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்மாழ்வார் விருது பெற்ற டாக்டர் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் டாக்டர் டி பாலசுப்ரமணியன் ஐயா, தலைமை ஒருங்கிணைப்பாளர், சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பு, உழவர்கள் நல அறக்கட்டளை கும்பகோணம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं देवः सकलदयालुः दाम्यत धत्त दयध्वं जनता दाम्यत धत्त भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकल।
நம்ம ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இது இருக்கணும். நம்ம தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. மறந்ததுனால தான் இவ்வளோ அவஸ்தை. இந்த மறந்ததை நினைவுபடுத்துகிற இந்த நிகழ்வை இது இன்னைக்கு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு டே ஃபுல்லாக இருக்கிற நிகழ்ச்சின்னு எடுத்துக்காம இதை படிப்படியாக எடுத்து அடுத்த ஸ்டெப்பு ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக, ஆஸ் ஏ ஸ்டாஃபாக, ஆஸ் ஏ ஆர்கனைசேஷன்.
இயற்கையின் சுழற்சிக்கு இணங்க செயற்கை இடுபொருள்களை தவிர்த்து பாரம்பரிய விதைகளை பாதுகாத்து ஆரோக்கியமான உணவு உற்பத்திக்கு உறுதியளிக்கின்றோம். இயற்கை வேளாண்மை மூலமாக நம் எதிர்கால சந்ததியினரின் நலனையும் புவி வெப்பமடைவதையும் தடுப்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுவோம். இயற்கை விவசாயத்தை பேணி காப்போம். ஜெய்ஹிந்த். Thank you.